சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நொடி நீ இதை கேட்டுக்கொண்டிருந்தால் நீதான் என் அதிர்ஷ்டசாலி பிள்ளை. இன்னும் கொஞ்ச நேரங்களில் உன் மனம் சந்தோஷம் அடையும்படி மிக பெரிய நல்ல செய்தி உன் செவியை வந்தடையும் குழந்தையே. அதை கேட்டதும் உன் மனதில் முழு நம்பிக்கை பிறக்கப்படும். உன் வேண்டுதல் நிறைவேறியது போல நீ உணர்வாய். உண்மையும் அதுதான. விடியும் விடியல் உன்னுடையதாக இருக்கப் போகிறது. என் வாழ்க்கை ஏற்றம் இறுக்கமாகவும் என் சந்தோஷம் நிலையாக இருக்க விலை என்றும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? கவலைப்படாதே. வாழ்க்கையில் நிலையானது என்று எதுவும் இல்லை. பிறகு எப்படி உன் கவலை மட்டும் நிரந்தரமாக இருக்க முடியும்? நீயும் ஒவ்வொரு நாள் விடியலிலும் உன் பிரச்சனைகள் கவலைகள் இன்று முடிந்துவிடும் என்று சந்தோஷத்துடன் எழுந்திருப்பாய். இன்றாவது யாராவது ஒருவர் மூலமாவது தீர்வு கிடைத்துவிடும், இதற்கு நிரந்தர தீர்வு கிடைத்துவிடும் என்று நீ அனுதினமும் எதிர்பார்க்கிறாய். நீ படும் பாட்டையும் உன் மனம் நிம்மதியை தேடி ஓடிக்கொண்டிருப்பதையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். இது எதுவும் வீணாக போக விடாது குழந்தையே. நீ கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் நிரந்தர தீர்வை உன் சாயப்பா காண்பிக்கப் போகிறேன். உன் கைகளை பிடித்து வெற்றி என்னும் பாதையில் உன்னை அழைத்துச் செல்வேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருப்பேனா? உனக்கான நல்ல விஷயம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ என் மீது நம்பிக்கை இல்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன் சாயப்பாவால் அனைத்தும் உனக்கு நிறைவேறும். ஒவ்வொரு முறையும் சாயப்பா என்று நீ என்னை மனதார அழைக்கிறாய் அல்லவா? பின்பு நான் எப்படி உன்னை மறப்பேன்? நீ என்னை வெறுத்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். உன்னுடன் இருந்து உன் கஷ்டங்களை நீக்குவேன். நீ கேட்கும் செய்தி உன் மனம் குளிரப் போகிறது. அந்த செய்தியை கொண்டு வருபவர் யார் தெரியுமா? உன் வாழ்வில் மிகவும் முக்கியமான ஒரு நபர். அவர் கொண்டு வரும் ஒரு மங்கள செய்தியை நீ வேண்டாம் என்று மட்டும் கூறிவிடாதே குழந்தையே. அதை மனதார ஏற்றுக்கொள். அது உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும். நீ வாழ்க்கையில் மட்டற்ற மகிழ்ச்சியில் அந்த வாழ்க்கையை பெறுவாய். அதை வேண்டாம் என்று உதறிவிடாதே. இத்தனை நாட்கள் கழித்து என் பிள்ளையின் முகத்தில் நான் புன்னகையை பார்க்கப் போகிறேன் குழந்தையே. உன் மனமும் உன் முகமும் சந்தோஷத்தில் மலரப் போகிறது. நீ எனக்கு இறுதியில் நன்றியும் கூறுவாய். உன் முகத்தில் புன்னகையை காண் காண்பதே உன் சாயப்பாவின் ஆசையும் கூட. வரும் மங்கள செய்தியை மட்டும் நீ வேண்டாம் என்று கூறிவிடாதே.
உன் முகத்தில் புன்னகையை காண உன் சாயப்பா காத்து கொண்டிருக்கிறேன். நான் இருக்கையில் நீ எதற்கும் கலங்காதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.